Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்றைக்கி பீட்ரூட் சால்னா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பீட்ரூட் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி சால்னா செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேவையான பொருட்கள்: ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரைக்கிறதுக்காக தேங்காய் துருவல், ரெண்டு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம், கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஹாஃப் டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, ஐந்தாறு சின்ன வெங்காயம், பட்டை கிராம்பு ஏலக்காய் பிரிஞ்சி இலை எடுத்துருக்கேன். அரைக்கிறதுக்காக சோம்பு, கசகசா, ஒரு பீட்ரூட் அரிஞ்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் சொன்னதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காய் கடற்பாசி போட்டு பொரிய விட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இல்லை ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி எண்ணெயிலேயே நல்லா வெந்து வரட்டும். எண்ணெயில் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துருச்சு. கொஞ்சமாக புதினா தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பெரிய பீட்ரூட் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயில் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள், அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா எண்ணெயிலே நல்லா வெந்து வரட்டும். ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஏழு சின்ன வெங்காயம், துருவுன தேங்காய், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கசகசா சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுக்கலாம்.
எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு கிரேவியாக இன்னும் கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி சுண்டுற வரையிலும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பீட்ரூட் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி சால்னா மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம், பூரிக்கெலாம் வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். நல்லா தண்ணி சுண்டதுக்கப்புறம் மேலே மல்லி இலை தூவி ஒரு கிளறி விட்டு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு மூடி போட்டு மூணு விசில் விட்டு எடுத்தோம்னா நமக்கு பீட்ரூட் சால்னா ரெடி ஆயிரும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான டிஷ்ஷு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.